ஆன்மீக kurippugal channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோடீஸ்வரர்ல இருந்து கூலி வேலை பார்க்குறவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே கடன் சுமை இருக்க தான் செய்யும். எல்லாராலையும் கடன் சுமையிலேருந்து எப்படி விடுபடுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறோம் நம்ம. ஸோ கலியுகம் என்றாலே துன்பயுகம் சொல்வாங்க. அதாவது துன்பம்னா என்னென்ன வகையில் துன்பம்? கடன் பிரச்சனை, நோய் நொடி, எதிரிகள், அப்புறம் கர்ம வினை, வாழ்நாள் பயன். ஸோ இந்த மாதிரி துன்பங்கள்லேருந்து நம்ம ஈஸியாக விடுபடணும் அப்படிங்கிறது கலியுகம். ஸோ இந்த துன்பங்கள்ல நம்ம கடன் சுமையிலேருந்து எப்படி வந்து விடுபடுறது, எல்லாத்துக்குமே எளிய வழிபாடுகள் இருக்கு. அதுல இந்த கடன் சுமையிலேருந்து எப்படி வழிபடுறது, கோடி கோடியா கடன் இருந்தாலும் அந்த கடனை தீர்த்து வைக்கிறதுக்கு, கடன் சுமையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு மைத்ர முகூர்த்தம், அதி சக்தி வாய்ந்த மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது இந்த டிசம்பர் மாசத்துல வருது. இப்போ மைத்ர முகூர்த்தம்னா என்ன அப்படின்னா, பொதுவாகவே மைத்ர முகூர்த்தங்கிறது கடன் சுமையை தீர்க்கும் முகூர்த்தம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த மைத்ர முகூர்த்தத்துல நம்ம இந்த மாதிரி ஒரு pariharam நம்ம பண்ணணும் அப்படின்னா, பரிகாரம்னா நீங்க பெரிய அளவுல செய்யணும் அப்படின்னு நினைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பணத்தை சேமிக்க தான் போறோம், வேற ஒன்றும் செய்ய போறதில்ல. ஸோ இந்த மாதிரி நம்ம சேமிச்சோம் அப்படின்னா ஆஹ் கூடிய சீக்கிரத்துல நம்ம கடன் தொகை வந்து அடைபட்டுரும். ஸோ ஒரு கடன் அடைக்கணும் அப்படின்னா நம்மளோட உழைப்பும் கண்டிப்பா இருக்கணும். ஸோ நம்ம உழைப்பு இல்லாம நம்ம கடன் எந்தவித கடனையும் நம்மளால அடைக்க முடியாது. ஸோ உழைக்கிற பணம் வந்து வேற வழியில விரைய செலவா ஆகாம சுப செலவாகவும் நம்ம நே சேமிச்சு வச்சு நம்ம அந்த கட கடனை அடைக்கிறதுக்குன்னு சேமிக்க ஆரம்பிச்சு அந்த கடன் வந்து கூடிய சீக்கிரத்துல நமக்கு சீக்கிரமா அடைபடுறதுக்கு தான் இந்த மைத்ர முகூர்த்தம். அந்த மைத்ர முகூர்த்தம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது இப்போ மைத்ர முகூர்த்தங்கிறத எப்படி கணக்கு போடுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வெள் அதாவது அஸ்வினி நட்சத்திரமும் மேச லக்னமும் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னாலே அது மைத்ர முகூர்த்தம் சொல்லுவாங்க. அதே டயத்துல இன்னொன்னு என்ன அப்படின்னா, அனுஷ நட்சத்திரமும் விருச்சக லக்னமும் சேர்ந்து வந்தாலும் மைத்ர முகூர்த்தம். இந்த ரெண்டு நட்சத்திரமும் லக்னமும் சேர்ந்து வர்றது தான் மைத்ர முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அதுல வந்து ஒவ்வொரு கிழமைகள்லையும் வர்றது ஒவ்வொரு விசேஷம் இருக்கும் நமக்கு. அதுல ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில வர்ற மைத்ர முகூர்த்தம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து மைத்ர முகூர்த்தம் வந்து சக்சஸ் ஆகும். நம்ம கடன் சுமை வந்து அடையும். கடன் சுமை தீர்றதுக்காகவே தான் அந்த மைத்ர முகூர்த்தமே அப்படிங்கிறது. அதுல செவ்வாய்க்கிழமையில வந்தா அப்படின்னா நூறு சதவீதம் வந்து நம்ம கடன் வந்து அடையுங்கிறது ஒரு ஐதீகம். சரி, இப்ப மைத்ர முகூர்த்தம் எப்படி கணக்கு பண்றது, என்னைக்கு வரும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. ஸோ எப்போ வரும் ஒரு மாதத்துல அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு மாதமுமே மைத்ர முகூர்த்தம் வரும். ஒவ்வொரு மாதத்துலையும் ரெண்டு முறை அல்லது ஒரு முறை இல்லது மூணு முறை சில சமயம் கூட வரும். இந்த டிசம்பர் மாதத்துல நமக்கு மூணு மைத்ர முகூர்த்தம் வருது. ஸோ அந்த மூணு மைத்ர முகூர்த்தத்துலேயும் நீங்க இந்த pariharam அதாவது நம்ம செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா கூடிய சீக்கிரத்துல ஒரு மூணு நிமிஷம் மூணு மாசம் இல்லை ரெண்டு மாசத்துக்குள்ள உங்க எவ்வளோ எப்பேற்பட்ட கடன்னாலும் நமக்கு எளிமையா வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா அடைய ஆரம்பிச்சிரும்.
இப்போ இந்த மைத்ர முகூர்த்தத்தை பற்றின வீடியோ ஒவ்வொரு மாதமும் நம்ம சேனல்ல போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இது வர்ற நாட்களையும் போட தான் போகிறோம். ஸோ இந்த மைத்ர முகூர்த்தங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் கடனை அடைக்கிறதுக்கு நம்ம சேமிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம கடன் சொல்றோம் அப்படின்னா என்னென்ன கடன்கள் இதுல அடையும் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் இந்த முகூர்த்தத்துல நமக்கு அடைப்படுறதுக்கு நம்ம வழி பண்ணலாம். அதாவது நம்ம கார் வாங்கியிருக்கலாம், வீடு லோன் போட்டிருக்கலாம், அதே டயத்துல நகை வாங்குறதுக்கு கடன் வாங்கியிருக்கலாம், இல்லை சில பேர்ட்ட கைமாத்தா கூட கடன் வாங்கியிருக்கலாம். ஸோ எப்படிப்பட்ட கடனா இருந்தாலும் இந்த முகூர்த்தத்துல இந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்ம கடன் அடைச்சிடலாம். சரி, எப்படிங்க வழிபாடு பண்றது அப்படின்னா ஒன்று ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல, அது மைத்ர முகூர்த்தம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் வரும். அதிகாலையில, பிற்பகல்ல, நேரம் கணக்கு கிடையாது. மிட் பன்னெண்டு மணி கூட நைட் கூட வரலாம். ஸோ அந்த மை மைத்ர முகூர்த்தம் எந்த நேரமா இருக்கோ அந்த நேரத்துல ஒரு ஒரு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் கூட சில சமயம் இருக்கும். அந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கவர் எடுத்துக்கணும். ஸோ அதாவது ஏதாவது ஒரு கவர், இல்லை கல்யாண பத்திரிக்கை கவர் இருக்கலாம், ஒயிட் கலர்ல நார்மலாகவே ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லை நம்ம ஒயிட் கலர் பேப்பர்லையோ ஏ ஃபோர் சீட்லேயோ ஒரு கவர் மாதிரி நம்ம பண்ணிக்கணும். பண்ணிட்டு நாலு மூலையிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். ஸோ எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஒரு மங்களகரமாக நம்ம ஒரு ஆத்மார்த்தமா உணர்வோட நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். ஸோ இப்போ கவர் எடுத்தாச்சு, நாலு மூலையிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. வச்சுட்டு அப்போ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கவரில் ஒரு எவ்வளோ அமௌண்ட்டு நம்மளால் வைக்க முடியுமோ, ஸோ அதாவது நம்மளால் அந்த கடன் தீர்க்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அந்த கடனுக்கு வந்து நம்மளால் எவ்வளோ கடன் தொகையை நம்ம அடைக்கணும்னு நினைக்கிறோமோ, அதாவது ஒரு நூறுரூபா அல்லது இரநூறுபா. இப்போ எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கடன் இருக்குங்க, என்னால் இந்த மாதம் மாதம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்க முடியும், இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா என்ன அமௌண்ட் நம்மளால, இல்லை பத்து ரூபா கூட அந்த நாளில் கூட நம்மளால சேமிக்க கையில் காசு இல்லை பத்து ரூபா தான் இருக்குது, எனக்கு ஐம்பது ரூபா தான் இருக்குன்னாலும் அந்த கவரில் வைக்கலாம். ஸோ மஞ்சள் தடவிட்டு அந்த ரூபாயை வந்து கவர்க்குள்ளே வச்சுட்டு அந்த கவர்க்குள்ளே வந்து நம்ம என்ன கடன் அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ வீட்டு கடன் அடையணும் அப்படின்னா வீட்டுக்கடன் அடைய வேண்டும் சொல்லி இல்லை கவர்க்குள்ளே நம்ம எழுதிடணும். உள் பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கவர்க்குள்ளே அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு அது எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட மைத்ர முகூர்த்த நேரத்தில் தான் வைக்கணும். ஸோ கவர்க்குள்ளே வச்சுட்டு நம்ம சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு அந்த கவரை நம்ம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எந்த விஷயம் எடுத்தாலும் விநாயகரை வணங்கி நம்ம ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். விநாயகரை முதல்ல மனசுல நினைச்சுக்கோங்க. விநாயகரை நினைச்சிட்டு உங்க குல தெய்வம் எதுவோ அந்த குல தெய்வத்தை கண்டிப்பா நம்ம வணங்கிக்கணும். அதே டயத்துல உங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஏதாவது இருந்தாலும், இப்ப நம்மளுக்கு சில பேருக்கு முருகன் வழிபாடு பண்ணுவோம், சில பெருமாள் கும்பிடுவோம், லக்ஷ்மி கும்பிடுவோம். ஸோ என்ன இஷ்ட தெய்வமா இருந்தாலும் அந்த இஷ்ட தெய்வத்தை மனதார நம்ம வேண்டிக்கிட்டு லக்ஷ்மி சுவாமி படத்துக்கு முன்னாடி, லக்ஷ்மி குபேரர் அல்லது லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி வச்சு இந்த கடன் வந்து எனக்கு எளிமையா அடைஞ்சிடணும்.
இந்த கடனுக்காக நான் பணத்தை சேமிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த பணம் வந்து மென்மேலும் பெருகி வந்து எனக்கு கடன் சுமையை தீர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு நம்ம அந்த மைத்ர முகூர்த்தத்துல வச்சீங்க அப்படின்னா அந்த பலன் வந்து பயங்கரமான பலனா இருக்கும். கூடிய சீக்கிரத்துல நம்மளால கடன் அடைக்க முடியும். இப்போ மைத்ர முகூர்த்தமே இப்போ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு நாலு டு அஞ்சு மைத்ர முகூர்த்தம் இருக்கு. ஸோ அந்த நாலு டு அஞ்சுல நம்ம எந்த நேரம்னாலும் நம்ம இந்த வழிபாடை நம்ம பண்ணலாம். ஸோ அதுல ஒரு குறிப்பிட்ட நேரம்னு பார்த்தோம்னா ரொம்ப கொஞ்சம் சக்தி வாய்ந்தது அப்படின்னா ஒரு நடுமையமான நேரம். அப்போ நாலு டு அஞ்சு அப்படின்னா நாலு முப்பதுல இருந்து நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப பலன் கொடுக்கும். இதே டயத்துல நமக்கு டைம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த நாலு டு அஞ்சுக்குள்ள எந்த நேரத்துலனாலும் நம்ம வச்சு வழிபாடு பண்ணலாம். ஸோ இப்போ இந்த மைத்ர முகூர்த்தம் வழிபாடு வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல நவம்பர் மாசத்துல இருந்து போட்டுக்கிட்டு இருக்கோம் அந்த வீடியோஸை. ஸோ அப்படி ஏற்கனவே சேமிச்சு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம இந்த கவர்ல ஏற்கனவே அமௌண்ட் எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த மாதமும் இந்த வர்ற மைத்ர முகூர்த்தத்துல நம்மளால எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்க முடியுமோ அதே கவர்க்குள்ளேயே வைக்கலாம். ஸோ இப்போ வீட்டுக்கடனுக்காக வச்சிருந்தீங்க அப்படின்னா வீட்டுக்கடனுக்குரிய ஏற்கனவே எழுதி வச்சிருப்பீங்க, அந்த கவர்க்குள்ள அதே அமௌண்ட்டை எக்ஸ்ட்ரா நம்ம எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கமோ சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த அமௌண்ட்டை சேர்த்துக்கிட்டே வர்றோம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து கையில வந்து பணம் வந்து முழுமையா இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் உங்களால இப்போ கையில வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த கடனை நம்ம பத்தாயிரம் ரூபாய் சேர்ந்துருச்சு அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் அடைக்கும் போது நம்ம கவர்ல சேர்த்து வச்சிருக்க அமௌண்ட்டை கொஞ்சம் சேர்த்து போட்டு அப்படியே அந்த கவர்ல இப்போ அஞ்சாயிரம் ரூபாய் சேர்த்துருக்கோம் அப்படின்னா மேற்கொண்டு கையில அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னா அந்த கடனை தொகையை வந்து அந்த கவர்ல இருக்க அமௌண்ட்டையும் சேர்த்து நீங்க அடைச்சிங்க அப்படின்னா நல்ல பலன் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து கடன் நம்ம எந்த கடன்னாலும் இப்போ வேற கடனுக்கு நம்ம எடுத்து வைக்க போறோம் அப்படின்னா இன்னொரு கவர் எடுத்து கூட ரெண்டு கடன் இருக்கு, இப்போ நகை கடன் இருக்கு, வீட்டு கடன்னா ரெண்டு கவரா வச்சு நம்ம நகை கடன் ஒரு கவர், வீட்டு வீட்டு கடன் ஒரு கவர்ல நம்ம ச பணத்தை சேமிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரத்துல நம்ம கடன்லாம் சுமையிலேருந்து நம்ம விடுபட்டு நல்லா ரிலீஃப் ஆகலாம். இப்போ இந்த டிசம்பர் மாதத்துல வர்ற முகூர்த்தம் வந்து mythra muhurtham வந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை வருது. அதாவது காலை வந்து ஐந்து ஒன்று முதல் ஏழு பன்னிரெண்டு வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த குறிப்பிட்ட நேரத்துல முதல் மைத்ர முகூர்த்தத்துல நம்ம பணம் எடுத்து வச்சிடணும். ஸோ இது வந்து முதல் முகூர்த்தம். டிசம்பர் மாதத்துல வர்ற ரெண்டாவது mythra muhurtham வந்து செவ்வாய்க்கிழமையில வருது. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தை கண்டிப்பா நீங்க தவற விட்டுறாதீங்க. ஸோ இந்த முகூர்த்தம் எந்த நேரத்துல வருது அப்படின்னா பிற்பகல் வந்து ஒன்னு ஐம்பத்தாறு முதல் மூணு நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்கு. அதாவது செவ்வாய்க்கிழமையில வர்ற இந்த மைத்ர முகூர்த்தத்துல நம்ம இப்ப ஏற்கனவே முதல் முகூர்த்தம் டிசம்பர் மாதத்துல வர்ற சனிக்கிழமையில வர்ற முகூர்த்தத்துல நம்ம பணம் எடுத்து கவர்ல வச்சிருந்தாலும் அதே கவர்ல நம்ம அந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல நம்ம இந்த செவ்வாய்க்கிழமை முகூர்த்தத்திலையும் அந்த கவர்லயே நம்ம எவ்வளவு பணம் முடியுமோ அதை வச்சுக்கலாம். ஸோ இது வந்து mythra muhurtham ரெண்டாவது டிசம்பர் மாதத்துல வர்ற ரெண்டாவது mythra muhurtham. அடுத்து மூணாவது mythra muhurtham டிசம்பர் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று வெள்ளிக்கிழமை வந்து இந்த மூணாவது மைத்ர முகூர்த்தம் வருது. எத்தனை மணிலேருந்து எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னா காலை வந்து மூணு பதினாறுல இருந்து ஐந்து இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு நம்ம அமௌண்ட்டை நம்ம அந்த கவரில் ஏற்கனவே எடுத்து வச்ச கவரில் நம்ம உள்ளே வச்சுட்டு நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஒரு இன்னொரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது மைத்ர முகூர்த்தத்தில் சேர்க்குற அமௌண்ட்டை வந்து கடன் அடைக்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வட்டி கட்ட யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ வட்டி தொகையை மட்டும் கட்டுறீங்க அப்படின்னா இந்த மைத்ர முகூர்த்தத்தில் உள்ள சேர்த்து வச்ச அமௌண்ட்டை கட்டக்கூடாது. இப்போ கடன் தொகை பத்தாயிரம்னா அந்த பத்தாயிரத்தில் உள்ள இப்போ ஒரு ஐயாயிரம் அடைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அந்த கடன் தொகையை மட்டும் நம்ம கட்டுறதுக்கு இதை பயன்படுத்தலாம், வட்டி கட்டுறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஸோ இந்த விஷயத்த கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி பயனுள்ள மாத மாத மைத்ர முகூர்த்தங்கள் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ்.